அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது. பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. தாலி கயிறு மாற்றலாமா? கண்டிப்பாக மாற்றக்கூடாது. வேற யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாம்? ஒரே ஒரு காரணம், உங்களுடைய மாங்கல்ய கயிறு அருந்து விழுந்துடுச்சு, இல்லைன்னா அரும் நிலையில் இருக்குது. அப்படிப்பட்ட பெண்கள் மட்டும் இன்றைய நாளில் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளலாம். மற்றவர்கள் நல்ல நாள், கிழமை, தேதி, நட்சத்திரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்த்து மாங்கல்யம் மாற்றிக்கொள்வது என்பது மாங்கல்ய பலத்தை கூட்டும். ஜூன் மாதம் தாலி கயிறு மாற்றுவதற்கு நல்ல நாள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அதோட லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. தாலி கயிறு மாற்றுறதுல பல விஷயங்களை வந்து நம்ம கடைபிடிக்கணும். அது என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகள் திதிகளுடன் கூடிய நாளாக இருப்பது சிறப்பு. தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. இந்த நாட்களில் தாலி கயிறு மாற்றக்கூடாது. அடுத்து தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான காலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு, அல்லது அன்றைய நல்ல நேரம் பார்த்து மாற்றிக்கொள்வது நல்லது. நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு மேல் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றுவதை தவிர்ப்பது உத்தமம். ஆடி பதினெட்டு மாசி மகம், திருவாதிரை திருநாள், மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இதுபோன்ற தெய்வீகமான நாட்களில் எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது நாள், கிழமை, நட்சத்திரம், திதி எந்த ஒரு விஷயங்களை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து கல்யாண நாள், பிறந்த நாள், விசேஷமான நாள் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் நிச்சயமாக கூடாது. நல்ல நாட்களை பார்த்து தேர்ந்தெடுத்து மாற்றிக்கொள்வதே சிறப்பு. நன்றி, வணக்கம்.